சரணம். குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை வணங்கி இன்றைய வார வழிபாட்டின் நிகழ்வில் சொற்பொழிவு நிகழ்வினை காண வந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இதுகாரும் வார வழிபாட்டிலே சொற்பொழிவு நிகழ்விலே மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளிய புலவர் புராணத்திலிருந்து வாதவூரார் சருக்கத்தை கண்டு வருகின்றோம்.
இந்த திருப்பி
அத்தகைய விதத்தில் தொடர்ந்து 2 வாரங்களாக மாணிக்க வாசகருடைய முற்பிறவியிலிருந்து தொடங்கி பிறகு அவர் குருந்த மரத்தடியிலே குருவாக அமர்ந்திருந்த ஈசன் திருவடியில் அமர்ந்து தன்னையே மறந்து அனைத்து உலகப் பற்றுக்களையும் துறந்து பிறவியில்லா ஒரு முத்திப்பேறு நிலை வேண்டும் என வேண்டி அமர்கிறார். அங்கவருக்கு அருள் செய்து ஞான உபதேசம் செய்த ஈசன் குருவாக இருந்து அங்கிருந்து மறைகின்றார். அவர் மறைந்த இடத்திலே இவர் திருக்கோயில் ஒன்றை அமைக்கின்றார். இதுவரை நாம் பார்த்துள்ளோம். அதே நேரத்திலே குதிரைகளை வாங்கி வருவதாக மன்னனிடம் பொன்னும் பொருளும் பெற்று வந்தவர் அனைத்தையும் இத்திருப்பணிக்கு அர்ப்பணித்து விட்டார். மன்னனிடமிருந்து ஓலை வந்தது. இவர் நேராகவே சென்று மன்னனிடம் தான் இதுவரை இருந்த பதவியிலிருந்து துறந்து தற்போது ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழ உள்ளதாகவும் தான் துறவியாகிய நிலை கண்டதாகவும் கூறுகிறார். இருப்பினும் அந்த மன்னன் அதனை ஏற்கவில்லை. அதனையும் சுவாமிகள் சொல்வார்கள், புறச்சமயத்தில் உள்ளோர்க்கு இறைவனே காட்சி தந்தாலும் அதை உணர முடியாது. அத்தகைய விதத்திலே மாணிக்க வாசகரை எப்படி உணர முடியும்? மாணிக்க வாசகரை யாரும் காணாத ஒரு சிறையில் அடைத்தார். மாணிக்க வாசகர் வாக்கு தந்தார், ஆவணி மூல நாள் என்று குதிரைகள் வந்து சேரும் என்று. அதே போன்று ஆவணி மூலன் வந்தது, மூல நாளும் வந்தது. அன்றைய தினத்திலே ஈசன் குதிரைகளை ஓட்டி வருகின்றான். எங்கே? பொன்மதில் சூழ்ந்த பாண்டியனுடைய நாட்டிற்கு என்று இந்த இடத்தில் சுவாமிகள் கூறுகிறார். ஏனென்றால் அத்தனை வளமையான நாடாக உள்ளது. அந்த நாட்டுக்கு சிவபெருமானே குதிரைகளை வழிநடத்தி வருகின்றார். அந்த குதிரைகளுக்கு தமிழில் நம்ம என்ன சொல்றோம்? பரிகள் என்று சொல்கின்றோம். அந்த பரிகளை எல்லாம் நரிகளாக, அதாவது பரி என்றால் குதிரை, நரி நமக்கு தெரியும். நரிகளையே பரிகளாக்கி, நரிகளை எல்லாம் நரி கூட்டத்தை குதிரை கூட்டமாக மாற்றி ஈசன் வழி நடத்தி வருகின்றார். அவருடைய திருவிளையாடலை தொடங்குகின்றார். இப்படி இருக்கும் பொழுது மதுரையினுடைய கிழக்கு பகுதிக்குள்ளே அந்த வந்து சேர்ந்த அந்த குதிரைகளுடைய கூட்டத்தை பார்க்கும் பொழுது மக்கள் அனைவரும் வியக்கிறார்கள். அரசன் உட்பட வியந்து போகிறான். அப்படி ஒரு குதிரையை அவர் பார்த்ததே இல்லை.
அந்த குதிரையை பார்க்கும் பொழுது அரசனுக்கு தெரியுது, இதெல்லாம் தரையில ஓடுற மாதிரி குதிரை மாதிரி தெரியுது, எல்லாம் வானத்துல பறக்கிற குதிரை மாதிரி தெரியுதே. அப்படி ஒரு அழகு. அந்த குதிரைகளுடைய கம்பீரத்தை பார்த்து அவர் வியந்து போயிடுறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த எங்கு நோக்கினாலும் அந்த குதிரை கூட்டத்தோட அந்த கால் சத்தம் அப்படி கேட்குது. மக்களெல்லாம் வியந்து பார்க்கறது மட்டும் இல்லாம அந்த குதிரையை ஓட்டி வந்த அந்த ஈசனுடைய அந்த உருவத்தை பார்க்கிறார்கள். அந்த மன்னன் அவரை பார்க்கும் பொழுது தெரியுது எப்படி காட்சி அளிக்கிறாரா. அந்த குதிரையை ஓட்டி வந்த தலைமையா நின்று கொண்டிருந்தவன் அந்த பிறையை தன் தலையிலே மறைத்து உள்ளதை போல அவருக்கு தோணுது. அதாவது சிவன் தான் இந்த வடிவில் வந்தானோன்னு அரசனுக்கே தோன்ற மாதிரி ஒரு தோற்றம். ஏனென்றால் சென்றது சிவன் தானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த குதிரைகளை பார்த்த உடனே அவன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைஞ்சு போயிடுறான். உடனே என்ன பண்றாரு, இந்த குதிரையெல்லாம் அழைச்சிட்டு வந்தவன் அந்த தலைமையா வழிநடத்தி வந்தவனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணுமே சொல்லி ஒரு பொன்னால் ஆன ஒரு பட்டை எடுத்து அவருக்கு பரிசாக கொடுக்கிறார். இது சாமிகள் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறார் என்றால், மற்றவருடைய கண்ணோட்டம் வேறு, மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளுடைய கண்ணோட்டம் வேறு என்பதற்கு ஒரு விளக்கம். அந்த குதிரையை ஓட்டி வந்த அந்த தலைமையானவன் எப்படி வாங்கிறான்னா, அந்த பட்டாடையை அந்த கசையில் மூலமாக வாங்கிறான். குதிரையை ஓட்டுறக்காக பயன்படுத்தும் சாட்டை அதில் வச்சு வாங்குறான். இதை வாங்கியவுடன் அரசருக்கு ஏன் இந்த மாதிரி வாங்குறாரே, கைகளில் வாங்காம இப்படி வாங்குறாரே, ஒரு மரியாதை குறைவாக இருக்குது இப்படி போல உணர்றார். அப்ப அங்க இருக்கிற அமைச்சர்கள் சொல்றாங்க, இது அவங்களுடைய வழக்கம், அவர்கள் அப்படித்தான் அந்த பொருளை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வரலாறுல சொல்றது. ஆனால் நமது சாமிகள் எதை சொல்கிறார் என்றால், இதை அவர்கள் வழக்கமாக வைத்திருந்தாலும் நான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றார். நான் இதை ஏற்றுக்க மாட்டேன். அரசர் ஒரு பொருளை அன்போடு கொடுக்கும் போது அவர் இப்படி வாங்கிடக்கூடாது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நம்ம ஒரு பிரசாதம் வாங்கும் பொழுது அந்த பிரசாதம் வாங்குவதற்குன்னு ஒரு முறை இருக்கும். இரண்டு கைகளை கூப்பி பணிந்து வணங்கி குனிந்து அந்த பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்ம ஒரு கையில வாங்குறதே அவமதிப்பா நினைக்கிறோம். அதைத்தான் சாமிகள் இந்த இடத்துல சொல்றாரு. அவன் சிவனாக இருந்தாலும் கூட அந்த பொருளை பெறும் பொழுது அதை மரியாதையாக பெற்றிருக்க வேண்டும் என்று சூசகமா இதுல சொல்லுவார். இது சாமிகளுடைய கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அரண்மனையில் ஏற்கனவே நிறைய குதிரை இருக்குது. இந்த குதிரைகளோடு சேர்த்து அந்த குதிரையெல்லாம் கொண்டு போய் கட்டியாச்சு. இப்ப என்ன பண்றாரு, மன்னருக்கு நல்ல மகிழ்ச்சி, வாத ஊரார விடுவிச்சிடலான் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இரவு என்ன ஆகுது, அந்த பரிகளெல்லாம் நரிகளா மாறிச்சு. அந்த குதிரையெல்லாம் நரியா மாறியாச்சு. நரியா மாறின குதிரைகள் என்ன பண்ணுது, அங்கிருந்து அந்த அந்த இடத்துல இருந்து அப்படியே எல்லாம் ஓடுது, ஊளை இட்டுட்டு ஓடுது. ஓடும் பொழுது சும்மா ஓடலையா, அங்கே ஏற்கனவே இருந்த குதிரைகளை எல்லாம் கடிச்சு வச்சிருச்சு, அங்கிருந்த குதிரைகளை எல்லாம் காயப்படுத்திட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்றாரு. அதாவது வரலாறையும் சாமியுடைய கருத்தும் தொடர்ந்து வரும். இந்த கருத்தையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்றார். அங்க இருக்கிற அந்த நரிகள் போகும் பொழுது அந்த குதிரையெல்லாம் கடிச்சிட்டு போச்சுன்னு பல புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. வாத ஊராடிகளோட புராணத்துல கூட இதை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா மற்ற உயிர்களை துன்புறுத்த மாட்டார் இறைவன். அப்படி இருக்கும்போது இறைவன் கூட்டிட்டு வந்த நரிகள் அப்படி துன்புறுத்துமாங்கிறார். அதாவது அசைவம் சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கா இருந்தா கூட சுவாமிகளுடைய கண்ணோட்டத்தில் அது எப்படி பார்க்கிறாரு பாருங்க. அந்த அசைவமே சாப்பிட்ற விலங்கா இருந்தாலும் இந்த இடத்துல அது சாப்பிடக்கூடாது, அந்த வார்த்தையே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத சாமி எவ்வளவு தூரம் வலியுறுத்தி இருக்காரு பாருங்க. அப்படி இருக்கும்போது அந்த தந்திரமிக்க அந்த நரிகள் எல்லாம் என்ன பண்ணுது, தேவலோகத்திலிருந்து இந்திரனுடைய குதிரைகளை விட அழகா இருந்துச்சு அப்பா. இந்திரனோட குதிரைகள்லாம் தோத்து போற அளவுக்கு அழகா இருந்தது. இப்ப பார்க்க இப்படி இருக்குதேன்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் வியந்து போயிட்டாங்க. ஆனா அரசருக்கு கடுமையான கோபம் வருது, ஏமாற்றம் அல்லவா, தாங்கிக்க முடியல. அவர் உடனே என்ன பண்றாரு, வாத ஊரார அழைச்சிட்டு வர சொல்லி அவரை ஏசுகிறார், திட்டுறார். இப்படி பண்ணிட்டியே, இப்படி ஏமாத்திட்டே, இந்த தந்திரத்தை நீ எங்க கத்துக்கிட்ட, மந்திரவாதி ஆயிட்டியா நீ, ஓ உனக்கு மந்திரமெல்லாம் தெரியுமா, அந்த மந்திரத்தை எங்கிட்டே காட்டுறியான்னு அவர் கோபமா பேசுனது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு, அந்த தன்னுடைய வீரர்களை கூப்பிட்டு இவரை கொண்டு போய் வையை ஆற்று மணல், மணல் எப்படி பகல் நேரத்தில் எப்படி கொதிக்கும், அந்த மணலுக்குள்ள கொண்டு போய் நிறுத்துங்க, அந்த மணலுக்குள்ள நிறுத்தி உனக்கு சவுக்கடி கொடுங்க அப்படிங்கிறார். அவங்களும் சேவர்கள் அரசனுடைய உரிமையை ஆணை ஏத்துட்டு போய் அந்த மாதிரி செய்யறாங்க. அடுத்த பாடல்ல சுவாமிகள் சொல்றாரு பாருங்க, அரசனுடைய உறவும் அகன்ற பரிபூர்ணமான இறைவனுடைய உறவும் மண்ணில் நிலையானவை அல்லன்ட்ட. எப்படி ஒரு வரி பாருங்க, அரசனுடைய உறவு அதே மாதிரி இறைவனோட உறவும் நிலையானது கிடையாது. நீங்க இதை நிலையா வச்சுக்கவே முடியாது. அரசனுடைய உறவு வேணா நிலையெல்லாம் போகும், இறைவனுடைய உறவு எப்படி நிலையெல்லாம் போகும்? நான் காலத்துக்கும் இறைவனை கும்பிட்டு இருக்கிறேன், நான் எப்படி இறைவன்கிட்ட இருந்து என்னோட உறவை விடுவிச்சுக்குவேன் அப்படின்னா நம்மளே செய்வோம். என்ன செய்வோம்? நல்லது நடக்கும் வரை இறைவனை வேண்டிட்டு இருப்போம். திடீர்னு நம்மளுக்கு ஒரு தீங்கு வந்துருச்சுன்னா அடுத்த நொடியே என்ன சொல்லுவோம், கடவுளே நீ என்னை இப்படி பண்ணிட்டே, இந்த மாதிரி பண்ணிட்டே, உன்னை இத்தனை நாள் வணங்கினே நான், எனக்கு நீ இப்படி பண்ணலாமா, இத்தனை நாள் உனக்காக இவ்வளவு செஞ்சனே எனக்கு செய்யலாமான்னு அந்த நொடியே நாம் இறைவனுடைய உறவிலிருந்து பிரிஞ்சு போயிடுறோம். அதனாலதான் சாமிகள் அப்படி ஒரு உறவு வச்சாரு, அரசனுடைய உறவும் இறைவனுடைய உறவும் இந்த உலகத்தின் நிலையானதல்ல. அதே போல இந்த நிலையை பார்க்கும் பொழுது ஒருவனுடைய மனது எப்படி சஞ்சலப்படும், இப்படி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு தண்டனை கொடுத்தால். ஆனால் வாத ஊரார் அதை பற்றி எல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அவருடைய மனம் கடல் அலை போல அப்படியே தத்தளிச்சிட்டு இருந்தாலும் அப்படியே நிலையா இருந்தாரு. செந்தமிழ் பாடல்களை எல்லாம் அந்த நேரத்தில் அவர் பாடினார். அந்த நேரத்தில் தான் இவர் திருவாசகம் பாடி இருக்க முடியும்னு சுவாமிகள் சொல்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா புற நிகழ்ச்சிகள் எதுவுமே தன் மனதை பாதிக்காத ஒரு நிலைப்பாடு உடையவருக்கு அவருடைய உடம்பில் எந்த மாற்றம் நிகழ்ந்தாலும் தெரியாது. இறைவன் தான் அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுட்டு புற நிகழ்ச்சிகள் மேல தன்னுடைய ஆர்வத்தையும் தன்னுடைய பங்கையும் செலுத்தாத ஒருவனுடைய மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் தவத்திற்கு கந்தசாமி சுவாமிகள் கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்று போற்றப்படக்கூடிய நம்மளுடைய சுவாமிகளே ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது, அவருடைய காலுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்தக்கு மயக்க மருந்து இல்லை அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வரும் பொழுது ஒரு புத்தகத்தை படித்துக்கொண்டு தனக்கு முன்னாடி ஒரு திரையை போட்டுக்கிட்டார். அந்த புத்தகத்தை அவர் படித்துக்கிட்டு இருந்தார். காலில் அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. அவர் அசைவின்றி இருந்ததாக சொல்லுவார்.
அதுதான் ஒரு மனதிலே இருக்கக்கூடிய அந்த புற நிகழ்ச்சிகள் என்றால் இன்னைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், அந்த மாதிரி ஒரு எண்ணப்பாடு மனதில் கலக்கம் இல்லாதவர்களால் அந்த உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றமும் அவர்கள் அறிய மாட்டார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தவம் செய்து கொண்டிருந்த போது விவேகானந்தர் அருகில் அமர்ந்திருந்தார். இவர் குருவை சோதிச்சு பார்க்கிறார். எப்படியே அங்கிருந்த எரியிற தீ கண்டு எடுத்து அவருடைய கால் மேல வச்சு பார்த்தார், தொட மேல. அப்ப அந்த தொடை சுட்டுட்டே இருந்தது, தீயில கருகுச்சு. உடனே விவேகானந்தர் தட்டி விட்டாரு. ஆனா பரமஹம்சர் அதை பத்தி கவலையே படாம உட்கார்ந்துட்டு இருந்தாரு. தவநிலையிலிருந்து வெளியே வந்தோன்னதான் அவருக்கு வலி தெரியுது, ஆணு கத்துறாரு. அப்ப இவர் கேட்கிறார், இவ்வளவு நேரம் உங்களுக்கு அந்த காலில் இருந்த அந்த காயத்துடைய வலி தெரியலையான்னு கேட்கும் பொழுது, என்னுடைய ஆன்மாவை மறந்து நான் இறைநிலைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது நான் அதை உணரவில்லைன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மையான தவநிலை. அப்படி இருக்கும் பொழுது மாணிக்க வாசகர் இறைவனையே மனதில் வைத்துக் கொண்டிருப்பவருக்கு இந்த புற நிகழ்ச்சிகள், அதாவது அவருக்கு தந்து கொண்டிருக்கிற தண்டனையெல்லாம் அவருக்கு பெருசா தெரியவே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணாரு சுவாமிகள், இங்க ஒரு வரியை சொல்றாரு. என்னன்னா, ஒடுங்குங்கள் என்ற ஒரு வரியை சொல்றாரு. என்னன்னா, இறைவனையே நேரில் கண்டு அவரையே குருவாக ஏற்று அவர்கிட்டே இருந்த மாணிக்க வாசகருக்கே இந்த நிலைன்னா, அப்போ என்னைக்கோ ஒரு நாள் இறைவனை வணங்கக்கூடிய உங்களுக்கு எந்த நிலைமை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கே இந்த நிலைமை எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து புலம்பு கூடாது. அவருக்கே அந்த நிலைமை தான். அப்புறம் நீங்கள்லாம் யார், சாதாரண ஆள், எனவே ஒடுங்குங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். இது நம்மளுக்கு ஒன்றும் பெருசு இல்லை, அவங்களுக்கே அப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு அந்த விளக்கத்தை கொடுக்கிறார். வாதவூராருடைய கைகளை எல்லாம் பின்னாடி கட்டி அவருடைய நெற்றியை கல்லில் மோதும்படி செய்வதற்காக அந்த வீரர்கள் செய்யும் பொழுது இறைவனுக்கு இதுக்கு மேல பொறுக்க முடியல. அவருடைய கோபம் என்ன ஆகுது, வையை ஆற்றில் பெரும் வெள்ளம் எடுத்து வந்து கொண்டிருக்குது. அந்த வெள்ளத்துல எல்லாம் பயந்து எல்லாம் ஓடுறாங்க. அழிந்து போகக்கூடிய நிலைமையாய் போச்சு. பாண்டிய நாடே அழியக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, வாத ஊரார சிறையில் அடைச்சதுனாலதான் இப்படி எல்லாம் நடக்குதோன்னு மன்னனுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. தோணுது, இவர் இப்படி பண்றதுனாலதான் இப்படி ஆகுமோ. ஆனாலும் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளலாம், என்னாலும் சரி நம்ம அதுக்கான இது பண்ண வேண்டியதில்லை, நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து வையை ஆற்றுக்கு இது வெள்ளத்தை தடுப்பதற்கு அணை கட்ட வேண்டும் சொல்றாங்க. கல்லை எடுத்து வர்றதுக்கு மண்ணை எடுத்துட்டு வர்றதுக்கெல்லாம் எல்லாரும் வீட்டுல இருந்து ஒரு ஆள் வரணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தனக்கு துணையாக ஒருவருமே இல்லையேன்னு அங்க பிட்டு சுட்டு கொண்டிருந்த ஒரு பாட்டி வருத்தப்படும் பொழுது இவர் ஈசனே இந்த பணியை செய்வதற்காக அங்கே செல்கின்றார். அதற்கு அந்த பிட்டு வைக்கும் பாட்டியிடம் அவர் எதை கூலியா கேட்கிறாரு, நீ பிட்டு வச்சுட்டு இருக்கிற இல்லையா, அதுல இருந்து சிந்திர உதிரிகளை எல்லாம் எனக்கு சாப்பாடு கொடுத்துருவோன்னு, நான் உனக்கு உன்னுடைய ஸ்வீட்டின் சார்பாக நான் போய் அந்த வேலையை செய்யறேன்னு கேட்கிறாரு. அதாவது ஒரு அடியாருக்கு ஏதோ ஒரு முறை சிவன் வந்து காட்சி கொடுக்கலாம். சுவாமிகள் சொல்றாரு, ஒரு முறை வரலாம். ஆனால் மாணிக்க வாசகருடைய மட்டும் பார்த்தீங்கன்னா சிவன் மீண்டும் மீண்டும் வெவ்வேறாக வந்து கொண்டிருந்தால் அப்ப மாணிக்க வாசகர் இறைவன் மீது வைத்திருந்த பற்று அதிகமா, இல்லை மாணிக்க வாசகர் மீது இறைவன் வைத்த அன்பு அதிகமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். அந்த அளவுக்கு ஈசன் மீண்டும் மீண்டும் மாணிக்கவாசகருக்காக வர்றார். அப்ப வந்து என்ன பண்றார் ஈசன், அங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்றார், இவருடைய தோற்றமே மற்றவர்களை மயக்குகிறது. அந்த தோற்றத்தை பார்த்தோன்னே எல்லாரும் மயங்கி போயிடுறாங்க. அவங்களுடைய பணி இருந்து அவங்களுடைய சிதறுதல், அவங்களுடைய பணியில் செயல்பாடுல சிதறுதல் ஏற்படுது. இவர் என்ன பண்றாரு, இப்போ மண் அடைக்கிறாரு, ஓடுறாரு, பிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு, மறுபடியும் செய்த வேடிக்கை பார்த்துட்டு எல்லாரும் நிற்க அங்க இருக்கிற சேவகன் அரசனிடம் போய் முறையிடுறான். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு சொன்னோன்னே என்ன பண்றாரு அரசர், உடனே அங்க வந்து பார்க்கறாரு. அந்த அரசன் பார்த்தீங்கன்னா அந்த வேலையாளை கூப்பிட்டு ஏன் இந்த மாதிரி செய்யறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, சவுக்கு எடுத்து ஒரு அடி முதுகுல ஓங்கி ஒரு அடி விடுறாரு. அந்த அடி என்ன ஆகிறது, அரசன் மீது விழுகிறது, பணியாள் மீது விழுகிறது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள் மீது அந்த அடி விழுகிறது. அப்போதுதான் அரசன் உணர்கிறான். இந்த அதாவது சொல்லுவாங்க வேட, அதாவது காளமேக புலவர் பாடுவார், அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க. அதாவது புகழ்றது மாதிரி பழிக்கிறது. அப்ப சிவனை பழிக்கும் பொழுது சொல்லாவாங்க, வில்லால் அடித்தற்கோ வாளா, கல்லால் அடித்தற்கோ வில்லால் அடித்தற்கோ வாளால் காலால் உதைத்திற்கோ வெக்கி நீர் அப்படின்னு ஒரு வரியை சொல்லுவார். அதாவது பார்த்தீங்கன்னா கல்லால் அடித்தற்கோ காலால் அடித்தற்கோ வில்லால் அடித்தற்கோ வெட்கி நீர் சொல்வீரேல் மஞ்சுதனை சூழும் காவாரே நஞ்சுதனை தின்றது முன் அப்படிம்பார். சிவபெருமான் விஷம் குடிச்சார், எல்லாத்துக்கும் தெரியும். எதனால விஷம் குடிச்சார்? தேவர்கள் அமுதம் கடைஞ்சாங்க, அவசரர்களும் அமுதம் கடையும் போது அந்த விஷம் வந்துருச்சு. தேவர்கள் பக்கம் வந்தனால அதை எடுத்து அவர் முழுங்க பார்த்தாரு. அப்பதான் உமையவள் வந்து அந்த தொண்டையை அழுத்தி பிடிச்சி வந்தாங்க. அதுதான் பூமிகாத்தால் நம்மளுடைய தண்டபாணி சாமிகள் அவங்க பத்தி பாடின வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது அது விஷம் குடிச்சது இவர் எப்படி கிண்டலா பாடுறாருன்னா, ஒருத்தன் கல்லால் அடிச்சிட்டான், ஒருத்தன் காலால் உதச்சிட்டான், ஒருத்தன் வில்லால் அடிச்சு போட்டான், இன்னியுமா வாழணும்னு சொல்லி சிவபெருமானே விஷம் குடிச்சிட்டாயா அப்படின்னு அதை கிண்டலா சொல்லி பாடியிருப்பாரு காளமேக புலவர். கல்லால் அடித்தவர் நம்ம தெரியும், சாக்கிய நாயனார் ஒவ்வொரு முறையும் அந்த நாட்டில் வந்து சிவனை வணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ பூ இல்லையேன்னு சொல்லி அந்த கல்லையவே எடுத்து எடுத்து வீசி வீசி சிவனை அடிச்சு அடிச்சு சிவனை வணங்குவாராமா. கல்லால் அடிச்சவனுக்கு வரம் கொடுத்திருக்கிற, காலால் உதைத்தவன் யார்? கண்ணப்பன். கண் எடுக்கும் பொழுது ஒரு கால் அடையாளம் தெரியும், காலை வச்சு உதைச்சார். வில்லால் அடிச்சவன் அர்ஜுனன். அர்ஜுனன் செய்ய தவத்தை கலைக்க ஒரு பண்டி உருவிலே ஒரு அரக்கன் வந்த பொழுது அந்த அரக்கன் அந்த தடுக்கிறதுக்காக சிவபெருமான் வில் எடுத்து அடிச்சு அந்த பன்றியை கொல்றாரு. அப்ப அர்ஜுனனும் வில் எடுத்து விடுறா. ரெண்டு பேத்துக்கு ஒரு சண்டை வருது. அவர் வேட ரூபம் இருந்தனால அர்ஜுனனுக்கு தெரியல சிவன். அப்போ சிவபெருமான் கிட்டே அர்ஜுனன் சண்டை கட்டுறான், நான் அடிச்ச அம்புல தான் சாந்து, நான் தான் சாச்சுன்னு சொல்லி ஒரு தலையில ஓங்கி ஒரு கொட்டு வச்சுட்டான் வெளியில. அப்பதான் அவர் சிவன் தெரிஞ்சது. அப்போ இவங்கெல்லாம் இது பண்ணுனாங்க. அதே மாதிரி இவன் சவுக்குல அடிச்சா இவங்களுக்கெல்லாம் அருள் செய்யறியாப்பா, எனக்கு செய்ய வேண்டாமான்னு சாமிகள் இந்த இடத்துல கேட்கிறார். அப்ப வேலையாளாக வந்து அடியாருக்கெல்லாம் மண்ணு சுமந்து பிட்டுக்கு கூலி வாங்குறேன்னு சொல்லி அடியும் வாங்கி இத்தனையும் பண்ணியாச்சு. சிவபெருமான் இவ்வளவும் பண்ணி இந்த குணங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா சாமிகள் சொல்றாரு, இந்த கருத்துக்கள் எல்லாம் நம்மள ஏற்கக்கூட சில பேர் இருக்க மாட்டாங்க, ஆனா சில பேர் ஏத்துக்குவாங்க. ஆனால் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த இடத்துல வலியுறுத்திடுறாரு. நம்பிக்கை வருமா? கடவுள் வந்தாருன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க இல்லையா? அதனால சாமிகள் அந்தந்த இடத்துல இதையும் சொல்லிட்டே வருவார். இறைவன் வந்து தன் உருவமத்து வேலையாளாக வந்தது இவருக்கு ஏற்பட்ட துயரத்தை பார்த்துட்டு அந்த அரசன் உணர்ந்துட்டான், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், வாத ஊரார் சிறையில வச்சு நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டுமேன்னு சொல்லி பயந்து போய் வாத ஊரார் வெளியே விட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற, ஐயா நான் தெரியாம பண்ணிட்டேன், இனி நான் அரசன் அல்ல, என் பதவி போச்சு, எல்லாம் வேண்டாம், உங்களோடையே வந்துடுறங்க போது மாணிக்க வாசகர் சொல்றாரு, நீ அடித்ததை பத்தியோ நீ துன்புறுத்தியை பத்தியோ எனக்கு எந்த கவலையுமே இல்லை. ஏனெனில் அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம புறநானூர்ல ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், கணியன் பூங்குன்றனார் எழுதல, தீதும் நன்றும் பிறர்தர வாரான், இதையவே நம்மளுடைய சுவாமிகளும் செய்வார், நன்மையும் தீமையும் உனக்கே சாரும்னு நம்ம சாமிகள் ஒரு வரி சொல்லியிருப்பார். நீ செய்த நன்மையும் தீமையும் உங்கூட தான் வரும். இறைவனே உங்ககிட்ட அடி வாங்கியிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நீ ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கிற, கடவுள் முன்னாடி வரமாட்டாரான்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருந்திருக்கிறாங்க, கடவுள் உங்ககிட்ட வந்து அடி வாங்கியிருக்கிற பாரு. அப்படின்னா இன்று முதல் நீ எங்க போக போற? உனக்கு சொர்க்கம் கிடையாது, நரகம் கிடையாது, நேரா சிவபதம் போக போற. ஏன்னால் ஈசன் உண்மையில் அன்பு வச்சிருக்காரு, அதனாலதான் உங்ககிட்ட வந்து அவர் அடி வாங்கியிருக்கோன்னு அப்படின்னு இது எல்லாம் சாமிகளுடைய கருத்து. அதையும் சொல்லியிருப்பாரு. இது பல புராணங்களில் கூறப்பட்டிருந்தாலும் இது போன்ற கருத்து நான் தான் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வாத ஊரா மதுரையை விட்டு நீங்கி அதுக்கப்புறம் பல திருத்தலங்களுக்கு செல்றார். உத்தரகோசமங்கை, திருவண்ணாமலை, திருக்கழுக்குன்றம், இந்த மாதிரி பல தலங்களுக்கெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் திருவாசகம் பாடியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது தில்லைவாழ் மக்கள் வாழக்கூடிய அந்த ஊருக்கு போறார் வாத ஊரார். அங்க போயிட்டு அங்க போய் திருக்கோவையார் இதெல்லாம் பாடும் பொழுது அவருக்கு மாணிக்க வாசகர் என்ற பட்டம் கிடைக்கிறது. அது பிறகு மாணிக்க வாசகர் என்ற பெயர் தான் தொடங்குகிறது. இதுவரை இருந்த வாத ஊரார் என்ற பெயர் மறைந்து சாமிகள் எழுதும் பொழுது இப்ப மாணிக்க வாசகர்னு எழுத தொடங்குவார். அப்போ அங்க என்ன பண்றாங்க, பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு 21 பேர் வந்து உட்கார்ந்துட்டு வாதம் செய்யறாங்க. அந்த ஊர்ல நம்முடைய சமயம்தான் பெருசு அப்படின்னு வாதம் செய்யறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடியவங்களால் அவர்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சிவன் அவர்களுடைய கனவில் தோன்றி என்ன சொல்றாரு, நீங்க வந்து இதெல்லாம் கவலைப்படாதீங்க, தில்லை வனத்துல போய் பாருங்க, மாணிக்க வாசகர் என்று ஒருவர் இருப்பார், அவரை அழைச்சிட்டு வாங்க, அவரை வாதம் செய்ய சொல்லுங்க, அவர் வெற்றி அடைவார்னு சொல்றாரு. அதே மாதிரி இவங்க போய் அவரை கூட்டிட்டு வர்றாங்க. இந்த பௌத்த சமயத்தார்களுடன் வாதம் செய்து அவங்க கேட்ட வினாக்களுக்கெல்லாம் சரியான பதில் சொல்லி அவர் ஜெயிச்சிடுறாரு. அவர் ஜெயிச்சா கூட என்ன பண்றாங்க, அந்த ஈழ நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அரசன் அங்க இருக்கிறான், அவன் இதை ஏத்துக்க மாட்டேங்கிறான். இதை நான் ஏத்துக்க மாட்டேன், எனக்கு என்னுடைய அனுபவத்துக்கு எனக்கு ஒரு ஒரு செஞ்சு காட்டணும். என்ன அப்படின்னா, உன்னுடைய இறையருள் எங்கிட்ட காட்டணும், அப்பதான் நான் நம்புவேன் அப்படிங்கிறான். சரி, உனக்கு என்ன வேணும்னு அவர் கேட்கும்பொழுது, என்னுடைய மகள் எனக்கு பிறந்தது முதல் அவள் பேசவே இல்லை, அவள் வாய் திறந்து பேசினதே கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவள் மிக அழகு பொருந்தியவள். இப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? மகள் பேசுங்கிற வருத்தம் என்னை கொள்ளுகிறது. என் மகளை நீங்கள் பேசாத அந்த மகளை பேச வைத்தால் நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்கள் அத்தனை பேர்த்தையும் நான் சைவ சமயத்துக்கு மாத்திடுறேன்னு சொல்றார். உடனே அவர் அழைச்சிட்டு வர சொல்லி இவர் ஞானம் பெற்ற அதே குருந்த மரத்தடியில் நிறுத்தி அந்த பெண்ணிடம் அவர் பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? சைவம் வந்து என்ன பெரிய சைவம், சிவன் என்ன பெருசா சாதிச்சிட்டார் என்று மாணிக்க வாசகர் அந்த பெண்ணுகிட்ட கேட்க அந்த பெண் சிவனுடைய பெருமைகளை பாடுகிறார். இதைத்தான் திருச்சாழல் என்று ஒரு நூல் உள்ளது. இந்த திருச்சாழல் நூல்ல மாணிக்க வாசகர் பாடும்பொழுது எப்படி பாடுவார்னா, இவர் கேள்வி கேட்பாரு, உன்னுடைய சிவன் என்ன பெரிய சிவன்? அந்த பெண்ணுகிட்ட கேட்கிறார். இவர் எல்லாம் தெரிஞ்சு இவர் கேட்கிறாரு, உன்னுடைய சிவன் சுடுகாட்டில் இருக்கக்கூடியவர், சாம்பல் அணைத்து உடம்பு பூரா பொடியாய் பூசிட்டு சுத்துறவர், அவருக்கு என்ன பெருமை இருக்க போகுதுன்னு கேட்கும் பொழுது அந்த பெண் பௌத்த சமயத்தைச் சேர்ந்த அரசன் மதத்த பெண் வந்து வாய் திறந்து பாடுகிறார், என் சிவன் பொடியாய் பூசியவன், ஆனால் அவன் நினைத்தால் இந்த உலகம் பொடியாய் போய்விடும் என்று அவள் பாடுவதாக அமைந்தது திருச்சாழல் மாணிக்க வாசகர். அப்படி அவ பெண் பாடுவது கேட்டோன்னா அந்த அரசன் மட்டுமல்ல, பௌத்த சமயத்தை சேர்ந்த அத்தனை பேர்த்தையுமே சைவ சமயத்துக்கு அவரே மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அரசன் என்ன பண்றாரு, மாறாதவர்களுக்கு தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கருத்து. அதை சாமிகள் சொல்லும் போது இது பல புராணங்கள்ல சொல்றாங்க. பௌத்த தலைவரை வந்து மாணிக்க வாசகர் கொலை செய்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப சுவாமிகள் எதை ஒப்பிடுறாங்க, வடமொழியில் இருக்கக்கூடிய லிங்க புராணத்தை ஒப்பிடுறார். அதுல வந்து கடவுள் வாழ்த்து பகுதியில வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து வருது. அது அந்த பாட்டுல வந்து சொல்லும் பொழுது அவங்களை எல்லாம் செக்குல ஓட்டு அரைச்சாரு மாணிக்க வாசகர்னு வருது. அதே சமயத்துல வந்து வந்து வேம்புத்தூர் திருவிளையாடற் புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசன் அடிக்கல, வேற ஒரு வேலையால வச்சுதான் அடிச்சான்னு வருது. அப்ப சுவாமிகள் எத்தனை புராணங்களை படித்திருக்கிறான்னு பார்க்கணும். இவ்வளவு புராணங்களை படிச்சுதான் ஒப்பிட்டு எழுதியிருக்காரு, ஏதோ சொல்லவில்லை சுவாமிகள். அப்ப இதெல்லாம் சொல்லிட்டேன்னு சொல்றாரு. இப்படி அவங்க அவங்களுக்கு தகுந்த கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, மாணிக்க வாசகர் எப்படியா உயிர் பலி கொடுப்பார், அவர் எப்படி ஒருவரை கொலை செய்வார், அது வந்து தவறானது. அந்த கொல்லாமைங்கிற கோட்பாட்டில் வாழக்கூடிய சைவ சமயத்தை சேர்ந்தவன் எப்படி கொலை செஞ்சிருக்க முடியும், பொய் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் இந்த இடத்தில் உரைக்கிறாரு. அப்ப பௌத்த சமயத்துல இருந்து ஈசனுடைய திருவருள் மூலமாக அவர்கள் அனைவரையும் மதம் சைவ சமயத்துக்கு மாற்றி வெற்றி கொண்டு அங்கிருந்து சுவாமிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. தில்லை நகருக்குள் யாரேனும் அப்போ அந்த மக்கள், ஊர் மக்கள் இருக்காங்க, தில்லை மடத்தில் வாழ்ற மக்கள் என்ன பண்றாங்க, மாணிக்கவாசகர் பாடினார் இல்லையா, இந்த பாட்டையெல்லாம் கேட்டுட்டு இந்த பாட்டெல்லாம் ஒரு பதிவு செஞ்சு வைக்கணும் இல்லையா, ரெக்கார்டு வேணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டை யார் எழுதுறது, இவ்வளவு வேகமா பாடுறாரு, இவ்வளவு வேகமா பேசுறாரு, இது யார் எழுதுறதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற புலவர்கள் யாரு வந்தாலும் கேட்பாங்க. கையில் ஒரு ஓலைச்சுவடி வச்சிருந்தா போதுவாங்க, ஐயா நீங்க யாரு, ஐயா நீங்க எந்த ஊரு, ஐயா இப்படி எழுதுவீங்களா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது மீண்டும் வர்றார் சிவபெருமான். எத்தனை முறை தான் வர்றாரு பாருங்க. மீண்டும் வர்றார் சிவபெருமான். அப்படியே ஒளி பொருந்திய ஒரு மனிதன் அப்படியே ஓலைச்சுவடியோடு எழுத்தாணியோடு வந்து நிற்கும் பொழுது அவரை பார்க்கறாங்க. பார்த்தோன்னே பாருது, எங்கப்பா கடவுளே வந்த மாதிரி காட்சி கொடுக்குறாருயான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கறாங்க. நான் எழுதுவேன்னு சொல்ல மாணிக்க வாசகர் உடனே என்ன பண்றாரு, அவருக்கு டெஸ்ட் வைக்கிறார். எப்படியே சிவபெருமானுக்கு டெஸ்ட் வைக்கிறார். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை என்று சுவாமிகள் கூறுகிறார். மூன்று முறை மாணிக்க வாசகர் வந்து பாடுறாரு. அதை எழுதி எழுதி இவர் காட்டுறாரு. அதுல ஒரு பிழை இல்லை, ஒரு தவறு இல்லை. இவர் சொன்னதை சரியானது மட்டுமல்ல, வேகமா எழுதியிருக்கார். மாணிக்க வாசகருக்கே வியப்பு. அப்படி இருக்க மாணிக்க வாசகர் பாடுறாரு, அது எல்லாத்தையும் இவர் எழுதிட்டாரு. எழுதி என்ன பண்ணாரா, இரவுல கொண்டு போய் அந்த அவருடைய சிவபெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மலை அந்த கருவறையில கொண்டு போய் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவர் மறைஞ்சு போயிட்டாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுதிய புலவர் எங்கப்பா எங்கப்பான்னு எல்லாரும் தேடுறாங்க, காணோம். அவர் அப்படியே காணாமையே போயிட்டார். ஆனா அங்க சுவடி மட்டும் இருக்குது. அப்பதான் மாணிக்க வாசகர் வந்து உணர்றாரு, அந்த சுவடியுடைய இறுதியுடைய பக்கம் இருக்கு இல்லைங்க, இறுதி பக்கத்துல எடுத்து பாருங்கன்னு சொல்றாரு. இறுதி பக்கத்துல எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு, தில்லை கூத்தன் அப்படின்னு ஒரு கையெழுத்து. எழுதினவர் யாருன்னு ஒரு கையெழுத்து வேணும் இல்லைங்களா? கையெழுத்தே ஓடாம எழுதப்பட்ட ஒரு நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். யாரு எழுதுனாங்கன்னே தெரியல, நம்மளே தெய்வ புலவர்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா தெய்வம் தான் எழுத முடியும். ஆனால் இந்த இடத்தில் தெய்வமே எழுதி போட்டு கையெழுத்து போட்டு போயிருக்கிறார். அப்போ தில்லை கூத்தன் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாம் வியந்து அப்படி இப்படி எழுதிக்கார, இவர் யாரா இருப்பான்னு சொல்லும்போது மாணிக்க வாசகர் கைகளை காட்டுகிறார். இதோ இவர்தான் என்று சிவபெருமானை காட்டிக்கொண்டு மாணிக்க வாசகரும் அங்கே செல்றாரு. பூத உடலோட மாணிக்க வாசகர் மறைந்து போயிட்டார். இது போலதான் திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பூத உடலோட போனார். வள்ளலாரும் அப்படியே இறை ஜோதியில் கலந்தாருன்னு சொல்லுவாங்க. இப்படி பூத உடலோடு அவர் போனதை பார்க்கும் பொழுது எல்லாரும் பேசிக்குவாங்க, முக்தியிலேயே சிறந்த முக்தி, இதை விட மேலான முக்தி கிடையாது. இறைவனுடைய திருவடியை சேர்றதில்லை, இறைவனோடையே ஒன்றரை கலக்கக்கூடிய அந்த முக்தி பெற்றவர். அப்படி இருக்கக்கூடிய ஈசனே வந்து பல முறை காட்சி தந்ததோடு ஈசனே ஒவ்வொரு முறை இவருக்காக வந்திருக்கிறாருன்னா ஈசன் எவ்வளவு அன்பு வைத்தவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாணிக்க வாசகரை நாம் போற்றி போற்றி மகிழ்வோம் என்று மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் கூறியுள்ளார். அவருடைய தண்டபாணி சுவாமிகளுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் கொல்லாமை என்னும் கோட்பாட்டையும் புலால் மறுத்தல் என்னும் கோட்பாட்டையும் உள்ள நுழைச்சு நுழைச்சு அவர் கொண்டு வரக்கூடிய அந்த திறம்தான் நம்முடைய சாமிகளுடைய மிகப்பெரிய கவித்திறம். சாமிகளை போற்றுவோம். இன்றோடு வார வழிபாடு நிகழ்வானது இன்றைய வார வழிபாடு நிகழ்வு முடியும்.